Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவோட முன்னாள் அமைச்சரும் மூத்த உறுப்பினருமான Sengottaiyan வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லாம் அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு பத்து நாள் இபிஎஸ்க்கு கெடு விதிச்சிருக்காரு. இது தமிழக அரசியல மிக பேசு பொருளாக இருக்கிற நிலை. இது குறித்தெல்லாம் நம்மளோட விவாதிக்கிறதுக்காக பத்திரிகையாளர் திரு Durai Karuna அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
சார், Sengottaiyan அவர்களோட இந்த கருத்தை முதல்ல கட்சிக்குள்ள என்ன சார் தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இது கட்சிக்குள் பெரிய அளவுல தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு தான் என்னுடைய பார்வை. ஏன்னா திரு Sengottaiyan அவர்களை பொறுத்த அளவுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சி தொடங்குவதற்கு முன்னதாகவே புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகராக இருந்தவர் தான் திரு Sengottaiyan அவர்கள். எழுபத்தி ரெண்டுல அவர் கட்சி தொடங்கிய உடனே அவருடைய அந்த ஈரோடு பகுதியில் அவர் அமைப்பாளராக வந்து கட்சிக்காக பெருமளவு பாடுபட்டவர். கட்சியின் வளர்ச்சிக்கு பல்வேறு சோதனைகளை எல்லாம் கடந்து அவர் பல முறை போராட்டம் சிறையெல்லாம் போயிட்டு வந்தவர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடைபெற்ற முதல் தேர்தலில் இருந்து ஒரு எட்டு ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த அமைச்சராக இருந்திருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அந்த இரண்டு பெரும் தலைவர்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கையை பெற்றவர். அவங்களுடைய மதிப்பு மரியாதையுடைய ஒரு பல சந்தர்ப்பங்களில் கட்சிக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் துணை நின்றவர் என்று திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களாலும் செல்வி ஜெயலலிதா அவர்களாலும் பாராட்டப்பட்டவர் தான். அவருடைய அணுகுமுறை என்பதும் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கும். மிக பண்பாளர், தடாலடியா எந்த விஷயத்தையுமே எடுத்து பண்ண மாட்டார். நீங்க ஈரோடு மாவட்டத்தினுடைய முகமாக ஆரம்பத்துல அதிமுகவில் அவர் தான் இருந்தார். அந்த Sengottaiyan ஆல் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டு வளர்த்தெடுத்தவர் தான் திரு Edappadi Palaniswami. அது நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய வலைத்தளங்கள் அதுல எல்லாம் இன்னும் போயிட்டு இருக்கு. இப்ப இன்றைய சூழல்ல அவருடைய எண்ணம் நோக்கம் என்பது என்ன? கட்சி ஒன்றிணைந்தால் மட்டுமே, எல்லோரும் ஒருங்கிணைந்து பாடுபட்டால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்துல வீழ்த்த முடியும். இப்ப இந்த பிரிந்து கிடக்கிற சக்திகளால் நம்ம வந்து பலகீனப்பட்டு போயிட்டோம். அந்த பலகீனத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட பதினைந்து தொகுதிகளில் மூன்றாவது இடம், ஏழு தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்துருச்சு. சட்டமன்ற தொகுதி வாயிலாக அந்த பதிவுகளை பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுகவுக்கு கட்டுத்தொகை போயிருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் போயிருச்சு. வெறும் பதினோரு இடத்துல தான் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. அப்ப இந்த மோசமான நிலை இருக்குது. நீங்க இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அதனாலதான் தேர்தல் முடிந்த ஒரு வாரத்திலேயே திரு ஸ்டாலின் அவர்கள் டூ ஹண்ட்ரட் பிளஸ்ன்னு களத்துல இறங்கி இப்ப வெற்றி பாதை நோக்கி ஓட தொடங்கிட்டாங்க. இதை வீழ்த்த வேண்டுமென்றால் ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுக தேவை. அந்த வலிமை மிக்க அதிமுக இருந்தாதான் கூட்டணி கட்சிகள் நம்மிடம் வரும். இவர்களால் திமுகவை தோற்கடிக்க முடியும் என்று, ஆட்சி மாற்றத்தை இவர்களால் கொண்டு வர முடியும் என்று தெரிந்தால்தான் பொதுமக்கள் வாக்காளர்களும் நமக்கு வாக்களிப்பாங்க.
ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல நீங்க பிடிவாதமாக இருக்க வேண்டாம், கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு முயற்சியை மேற்கொள்ளுங்கள், நீங்க இறங்கி வாங்க அப்படின்னு தான் அந்த பத்து நாள் கெடு விதிச்சிருக்கிறார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் சரிவுக்கு பிறகுதான் இது ஒரு மோசமான சூழல் போது களம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு கருதுனதுனாலதான் அந்த ஆறு பேர், திரு Sengottaiyan, திரு நத்தம் விஸ்வநாதன், திரு தங்கமணி, திரு வேலுமணி, திரு C V Shanmugam, Thiru Anbazhagan, K P Anbazhagan, இந்த ஆறு பேரும் அமர்ந்து பேசி நாம கட்சியை ஒருங்கிணைக்கலைன்னு சொன்னா அடுத்து ஒரு தேர்தலில் இதை விட மோசமான தோல்வி அடைஞ்சிருவோம், ஆட்சி கட்சியாக திமுக இருக்கிறது, அவர்கள் முழு வீச்சில் இறங்கி ஆட்சி மாற்றத்தை ஏழாவது முறையாகவும் திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரணும்னு மிக தீவிரமாக களமாடுகிறார்கள்.
ம். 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 ம்.
அதுக்கு என்ன நோக்கம்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலு ஒரு ஆட்சிக்கு வெற்றியை கொடுத்துட்டார், தொடர் வெற்றி.
ம்.
செல்வி ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அதனுடைய நீட்சியாக ரெண்டாயிரத்தி பதினாறு, முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி கட்சியை மீண்டும் ஆட்சி கட்சி என்ற நிலைப்பாட்டை உருவாக்கிட்டாங்க.
ம்.
ஆறு முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர் வெற்றியை இதுவரை சாத்தியப்படுத்தலை. அப்ப தன்னுடைய காலத்திலாவது இந்த வெற்றியை, தொடர் வெற்றியை, ஆட்சி கட்சியை மீண்டும் ஆட்சி கட்சியாக வந்தது என்கிற அந்த சாதனையை நாம செய்யணும்ட்டு மரியாதைக்குரிய திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அந்த நோக்கத்துல தான் இறங்கிட்டாங்க.
ம்.
மிக தீவிரமாக ஒவ்வொரு அமைச்சருக்கும் இருபது தொகுதி முப்பது தொகுதின்னு ஒப்படைச்சிட்டாங்க அமைச்சர்கள்ட்ட. தலைநகர் சென்னையில மாண்புமிகு சேகர் பாபுட்ட இருபத்தஞ்சு தொகுதி நான் வெற்றி பெற்றே உங்களுக்கு காலடி சமைக்கிறேன்ட்டான்.
ம். திமுக சைடு அப்படி இருக்கு சார். ஆனா அதிமுகல அவங்க வந்து ஒரு மாதிரி செட் ஆயிட்டாங்க. அதிமுக வந்து Edappadi Palaniswami தலைமையில பாஜகவோட ஒரு கூட்டணி போறோம், தேமுதிக முடிஞ்சா உள்ள வருது, பாமக உள்ள வருது, ஒரு நல்ல அலைன்ஸ் போயிட்டு இருக்கும் போது மறுபடியும் இந்த குண்டை மீண்டும் ஒன்றிணையணும் அப்படின்ற குண்டை வந்து சசிகலா போன வாரம் சொல்றாங்க, டிடி வெளியேறதா டக்குன்னு சொல்றாங்க, இப்ப திடீர்னு Sengottaiyan அப்படி சொல்றாங்க. திடீர்னு இப்போ ஒரு நல்ல ஃபார்மேஷன்ல போயிட்டு இருக்கும் போது திடீர்னு ஏன் இந்த கருத்தை வந்து Sengottaiyan சொல்றாரு?
நல்ல ஃபார்மேஷன்ல போகல.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி வந்து Amit Shah இவரை கூப்பிட்டு டெல்லியில உட்கார வச்சு என்டிஏ அலைன்ஸ் முடிவு பண்ணார்ல, அதை டெல்லியில எடப்பாடி சொன்னாரா?
ம்.
இல்ல.
அவரே தான் சொன்னாரு. Amit Shah அவர்களே தான் சொன்னாரு.
ஒரு வாரம் பார்த்தாரு.
ம்.
சென்னையில வந்து எங்கேயாவது சொன்னாரா எடப்பாடி, இது மாதிரி ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கு எடுத்த முயற்சியில என்டிஏ வந்துருச்சு, என்டிஏவோட நம்ம கூட்டணி போட்டுட்டோம்னு எங்கேயாவது சொன்னாரா?
ம். ம். ம்.
சொல்லல. இவர் மீதான நம்பகத்தன்மை Amit Shah வுக்கு இல்லாதனால அங்கிருந்து பிளைட்டை பிடிச்சி வந்து இவரை தூக்கி ஸ்டார் ஹோட்டல் உட்கார வச்சு இங்கேயும் அவர் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டு போறார்.
ம்.
அந்த பாஜக இன்னும் திரு எடப்பாடி மீது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை வைக்கல, இவர் நம்பக நம்பத்தகுந்த தலைவர் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான்.
ம்.
இப்ப அப்படியே வாங்க, என்டிஏல இருந்த எந்த கட்சி இப்ப இருக்கு இவரோட எடப்பாடி கூட?
இப்ப யாரு?
பாமக இருந்தது என்டிஏல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்ப அது அப்பா கட்சி மகன் கட்சின்னு போச்சு, எங்க யார் போறாங்கன்னே தெரியல.
ம்.
சிறிய சிறிய கட்சிகள் இருந்தது. இப்ப தாமா தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசனை தவிர வேற யாரும் நமக்கு கண்ணுக்கு தெரியல. அப்போ வலுவான கூட்டணியை கட்டமைப்பதற்கும் இவர் தவறிவிட்டார் திரு Edappadi Palaniswami.
ம்.
அதிமுக தலைமையில தான் கூட்டணி, அதிமுக தான் முடிவெடுக்கணும்.
ம். ம்.
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வலுவான கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் சொன்னீங்க, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணீங்க, ஒண்ணும் முடியல.
ம். ம்.
எஸ்டிபிஐ மட்டும்தான் இருந்தது, கடைசியா தேமுதிக வந்து சேர்ந்தது, பரிதாபப்பட்டு வந்து நின்னாங்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தில் வீழ்த்த வேண்டும் என்றால் அதை கூட வலிமை வேணும்ல.
ம்.
கட்சியும் வலிமை இழந்திருக்கிறது அதிமுக.
ம். இல்ல வலிமை இழக்கல, நீங்க தான் அப்படி கட்டமைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாரு அவர்.
வெளி வெளிப்படையா சொல்றேன், தென் மாவட்டங்கள்ல, டெல்டா மாவட்டங்கள், அந்த பகுதியில் இருக்கிற தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல
ம். ம்.
ஒரு வேட்பாளருடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியும் வலிமையும் திரு ஓ பி எஸ், திருமதி சசிகலா தினகரன் ஆதரவாளர் வாக்குகளுக்கு உண்டு.
ம். ம்.
அது யதார்த்தம். ராமநாதபுரத்துல சுயேட்சையா பாஜக ஆதரவோட நின்று மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கி அதிமுக வேட்பாளரை கட்டுத்தொகை இழக்க செய்திருக்கிறார்.
ம்.
அவருக்கு நீங்க ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கார் ஆறு சட்டமன்ற தொகுதியில.
ம்.
நீங்க அதுல பத்துல ஒரு மடங்கு குறைங்க, வெறும் ஐயாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு அவரால் வாங்க முடியும் திரு ஓபிஎஸ் ஆதரவு நிலையில.
ம்.
ஒவ்வொரு வாக்கும் முக்கியம்.
ம்.
வெறும் பதினேழு வாக்குல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஆறுல கோயம்புத்தூர்ல அதிமுக வேட்பாளர் தோற்கிறார்.
ம். ம்.
இதே தியாகராய நகர் தொகுதியில நூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலில் டி நகர் சத்யா தோற்கிறார். ஐயாயிரம் ஓட்டு, ஆறாயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டுன்னு வெளியில பிரிஞ்சு போற போது இவருக்கு ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றி கிடைக்குமா? கிடைக்காது.
சார், ஆனா அவங்க எல்லாரும் என்டி அலைன்ஸ் இருந்தாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் மீட் பண்றதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கலன்னு ஓபிஎஸ் தான் சுயமரியாதை காட்டி வெளியே போறாரு. அப்போ Edappadi Palaniswami பாஜக, அவர் ஒரு கட்டத்துல இபிஎஸ் இறங்கி வந்துட்டார் இல்லையா? அதாவது நாங்க பாஜக கூட்டணியில இருக்கோம், அவங்க கூட்டணியில அவங்கள இருந்துட்டு போறாரு. அதாவது டிடிவியை குறிப்பிட்டு சொல்றாரு அவரு. இப்போ அந்த கூட்டணி ஃபார்மேஷன்லாம் ஒழுங்கா வந்துச்சு. Sengottaiyan பின்னா நடுவுல போய் டெல்லியில நிர்மலா சீதாராமன் அவர்களையும் Amit Shah அவர்களையும் சந்திச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் ஆகுது. இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்குது அப்படின்னு ஒரு கிளைம் வைக்கிறாங்க இல்லையா?
பாஜக இருக்கிறத பொறுத்து ஒன்றும் தப்பே இல்லை, இருக்கலாம்.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடி வந்ததில்ல, செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு.
ம். ம்.
அந்த நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வந்து திரு ஓபிஎஸ் திரு இபிஎஸ் இணைத்தது யார்? அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மோடி இந்த முன்முயற்சியை எடுக்கவில்லை என்றால் நாலரை வருஷம் அவர் சிஎம்ஏ இல்லை, எடப்பாடிக்கு அந்த வாய்ப்பே போயிருக்கும்.
மோடி அவர்கள். ம். ம். ம்.
அப்போ ஒரு நெருக்கடி வருகிற பொழுது பாஜக இந்த முயற்சியை மேற்கொண்டது.
ம். ம்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று பாஜக வருது.
ம்.
அப்படி அகற்றுவதற்கு வலிமை மிக்க அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தால்தான் முடியும் என்கிற கருத்தாக்கம் இருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் AMMK டிடிவி தினகரனுக்கு தென் மாவட்டங்கள்ல நாற்பது தொகுதிகளில் செல்வாக்கு இருக்கு.
ம்.
அது அதிமுக வெற்றியை பாதிக்கும். பதினஞ்சு இடங்கள் எங்களுக்கு கொடுங்க, அமமுகவுக்கு கொடுத்து நாங்க சேர்த்துக்குவோம்னு Amit Shah சொன்னார்ல.
ம்.
முடியவே முடியாது, நூத்தி ஐம்பது தொகுதிக்கு மேல ஜெயிச்சு நான் முதலமைச்சர் ஆவேன்னு சொன்னார்ல. என்ன ஆனாரு? எதிர்கட்சி தலைவர் ஆனார்.
ம்.
அப்போது தினகரனுக்கு மட்டுமே ஒரு நாற்பது தொகுதிகள்ல ஆதரவு இருக்கு. இன்னொரு மடங்கு வாங்க திரு ஓபிஎஸ், திரு திருமதி சசிகலா எண்பது தொகுதிகளுக்கு மேல அவர்கள் ஆதரவு வாக்குகள் இருக்கிறது. அது யதார்த்தம். இன்னும் கூட பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னிய மக்களுக்கு கொடுத்ததுனால ஏற்பட்ட பாதிப்பு இருக்குல்ல தென் மாவட்டங்களில் நூத்தி ஆறு சமுதாயம் திரு எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறது. அப்ப அந்த வாக்குகள் எல்லாமே எதிர் நிலை எந்த தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலில் அதை எதிர்வினை ஆற்றிட்டாங்க. இந்த தேர்தலையும் அப்படி ஒரு நிலைப்பாடை எடுத்தா என்ன ஆகும்? அதனாலதான் ஒருங்கிணைய வேண்டும், ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்த கட்சி தான் வெற்றியை நோக்கி போகுங்கிற கருத்தாக்கம் இதுவரையிலும் திரு ஓபிஎஸ் திருமதி சசிகலா சொன்னாங்க. இன்றைக்கு அதற்கான முயற்சியில் முன்னெடுப்பில் எட்டு மாதத்துக்கு முன்னாடியே தொடங்கின திரு Sengottaiyan எட்டு மாதம் பொறுத்து காத்திருந்து எப்படியாவது இறங்கி வருவார் என்று பொறுத்திருந்து பார்த்தார். பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு எழுந்துட்டார்.
ஓகே
தன்னுடைய மனக்குமுறலை கொட்டி தீர்த்திருக்கிறார்.
ம்
ஒரே நோக்கம், கட்சி முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம்.
ஓகே ம்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா கட்டி காப்பாற்றிய அந்த கட்சியை எடப்பாடி அழித்து விடக்கூடாது என்கிற நோக்கத்துல தான் அந்த போர்க்கொடியை தூக்கி இருக்கிறார்.
ஓகே சார், இப்ப ஏற்கனவே ஆறு அமைச்சர்கள் போயிட்டு எடப்பாடி அவர்கள்ட்ட பேசி அது ஒன்றும் வேலைக்கு ஆகல, அது வந்து ஒரு தோல்வியில தான் முடிஞ்சது அப்படின்னு. இப்போ Sengottaiyan எடுத்திருக்க முயற்சி இப்ப வெற்றி பெற இப்ப மட்டும் என்ன ப்ரெஷர் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல அதாவது இந்த ஆறு பேர் இதை தாண்டி தமிழகத்திலே பயணிக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளிலிருந்து மாவட்ட, மாநகர, நகர, ஒன்றிய கிளை நிர்வாகிகள் வரைக்கும் ஒரு அறுபது எழுபது சதவீதம் பேர் கட்சி ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வாக்காளர்களை சந்திக்க முடியும், ஒன்றிணைந்த அதிமுகவில் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்கிற கருத்தாக்கத்துக்கு வந்துட்டாங்க.
ம் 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 ம்
லட்சக்கணக்கான நிர்வாகிகள் மனநிலை. இதை தாண்டி ரெண்டு கோடி உறுப்பினர்கள் எடப்பாடி சொல்றார்ல, அந்த ரெண்டு கோடி உறுப்பினர்களுமே காலமெல்லாம் ரெட்டலைக்கு வாக்களித்தவர்கள்.
ம்
அவங்க யார் யார் தலைமை என்ன இருந்தாலும் ரெட்டலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இருப்பவர்கள்.
ம்
அந்த ரெட்டலை வாக்களித்து தோற்று விடுமோ என்கிற ஐயப்பாடு அவர்களுக்கு ஏற்பட்டால் வாக்குச்சாவடிக்கு போக மாட்டாங்க.
ம் ம்
அதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிரூபிச்சுட்டாங்க.
ம்
ரெண்டு கோடி ஏழு லட்சம் கார்டு கொடுத்துருக்கேன்னு சொன்னார்ல, எண்பத்தெட்டு தொண்ணூறு லட்சம் தானே வந்திருக்கு.
ம்
ஒரு கோடிக்கு மேல வாக்காளர்கள் போகலை.
ம்
ஏன்? தலைமை வகித்த வியூகம் சரியில்லை, இவருடைய போக்கு சரியில்லை.
ம்
எனவே தான் அவங்க வந்து இதை புறக்கணிச்சிட்டாங்க. இந்த நிலை நீடித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி நாலு தேர்தலை விடவும் மோசமான தோல்வி வந்துடும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்
இன்றைக்கு இந்த முயற்சி பத்து நாள் கெடு விதித்திருக்கிறார். இந்த கெடுக்குள் அவர் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து திரு எடப்பாடி சேர்க்கவில்லை என்றால் எடப்பாடி இல்லாத அதிமுகவை உருவாக்கி அவங்க வேற ஒரு லைன்ல பயணிக்கிறதுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா பாக்குறேன்.
ம் சார், ஏற்கனவே வந்து அதிமுகல ஒரு தலைவர் இல்லை அப்படின்றதுனால தான் அதிமுக பின்னடைவு. இப்போ வந்து Edappadi Palaniswami இல்லாத ஒரு நிலை வந்துருச்சுன்னா அது இன்னும் பின்னடைவா இல்லையா
ஒரு கூட்டு தலைமைன்னு கொஞ்ச நாள் போனதில்ல.
சார்? ரெட்டை தலைமையே ஒர்க் அவுட் ஆகல, இப்ப கூட்டு தலைமைன்னா எப்படி சார் ஒர்க் அவுட் ஆகும்?
இல்ல இல்ல அரசியல்ல எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். திரு எடப்பாடியினுடைய தலைமை பண்பு சரியில்லை, அவருடைய போக்கு சரியில்லை என்கிற அந்த நிலைப்பாடு என்பது பரவலா எல்லா மட்டத்திலையுமே வந்துருச்சு.
ம் ம்
இந்த இந்த நிலையிலிருந்து அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற பார்வையில தான் கட்சியில் இருக்கிற எல்லோருமே போறாங்க. அப்படி போகிற பொழுது நிச்சயமாக திரு எடப்பாடியினுடைய பிடிவாதத்தால் கட்சி அழிந்துவிடும் என்று கருதுகிற முன்னணி தலைவர்கள் பலரும், இப்ப இவரோடு பயணித்த அந்த அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, அது உட்பட பலருக்கும் அந்த உள்ளூர் அந்த உணர்வுகள் இருக்கிறது.
ம். ம். ம்.
இவருடைய பிடிவாதத்தால் கட்சி அழிந்துவிடும் என்று. இவரை விடவும் திறமை மிக்கவர்கள் பல்லாயிரக்கணக்கில் அதிமுக இருக்காங்க.
ம்.
திரு எடப்பாடிக்கு கிடைச்ச வாய்ப்பு இருக்குல்ல, அது தற்செயலாக கிடைத்தது.
ம்.
இந்த யானை மாலை போட்ட உடனே ராணி ஆனது மாதிரி, அது மாதிரியான வாய்ப்பு தான் இது.
ம்.
இவரை விட திறமை மிக்கவர்கள், இவரை விட அனுபவம் மிக்கவர்கள், திரு எடப்பாடியை விடவும் கட்சிக்காக தொண்டாற்றியவர்கள், கட்சிக்காக அடிபட்டு சிறை சென்றவர்கள், அரசியல் அனுபவம் மிக்கவர்கள் பல நூற்றுக்கணக்கில் இருக்கிறாங்க.
ம்.
எனவே அதிமுக அவ்வளவு சாதாரணமான, இது மிகப்பெரிய இயக்கம், தொண்டர்கள் பலமிக்க இயக்கம். இதை வழிநடத்துவதற்கு ஒரு தலைமை, அதுதான் நான் சொல்ல வந்தேன். யார் தலைவருங்கிறத ஒரு முடிவெடுத்து வந்துட்டா அந்த தலைவர்கள் பின்னாடி போவாங்க.
ம். ம்.
அந்த தலைவர்களுடைய செயல் எப்படி இருக்கணும், எல்லோரையும் அரவணைக்கணும். இந்த கட்சியை தொடங்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டேனார்.
ம்.
தன்னை எதிர்த்து நின்ற அத்தனை பேரையுமே வரவழைச்சு ஆதரவு தெரிவிச்சு அவர்களை கட்சியில இணைச்சிட்டார். அதை தொடர்ந்து ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கட்சியை வழிநடத்திய செல்வி ஜெயலலிதா தனக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட ஜே அணி ஜா அணி என்று பிரிந்து செல்வி ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சித்தவர்களை கூட அணைச்சிக்கிட்டு அவங்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தாங்க, கட்சி பொறுப்பு கொடுத்தாங்க.
ம். ம்.
நால்வர் அணி போட்டி அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக, புரட்சித்தலைவர் அதிமுகன்னு அவ்வப்போது அதிமுக வந்து நீக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள் அனைவரையுமே திரும்ப அழைச்சார் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர்.
ம். ம்.
செல்வி ஜெயலலிதாவுடைய நோக்கம் என்ன?
எல்லாரையும் அரவணைச்சு போனாங்க.
கட்சி முக்கியம், கட்சி முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம்னு கருதுனாங்க.
கரெக்ட் தான். இப்போ ஆ.
அந்த நிலைப்பாடு இல்லாம வெறும் சுயநலத்தோடு திரு எடப்பாடி செயல்படுகிறாருங்கிற குற்றச்சாட்டு தான் திரு Sengottaiyan உட்பட எல்லோருமே சொல்றது.
ம். ஓகே. ஆனா இப்ப வந்து சசிகலா வந்து அறிக்கை கொடுக்குறாங்க, இன்னும் கூட தன்னை வந்து அதிமுகவோட பொதுச் செயலாளர் தான் கிளைம் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் கொஞ்சம் இறங்கி வந்து எடப்பாடி பழனிசாமியோட தலைமை ஓகே அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா, ஏன்னா ஓபிஎஸ் வந்து எந்த தியாகத்துக்கும் தயார்னு சொல்லியிருக்காரு, அவங்களும் கொஞ்சம் இறங்கி வந்தாங்கன்னா ஒரே தலைமையில அதிமுக போகலாம். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுச் செயலாளர்னு கிளைம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு இன்செக்யூரிட்டியோ இல்ல ஒரு தலைமைத்துவத்துல எப்படி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்க முடியும்னு எடப்பாடிக்கு ஒரு தோணும் இல்லையா?
ஒருங்கிணைப்பு என்கிற நிலை வருகிற பொழுது இந்த பிரிந்து கிடந்த, விலக்கி வைக்கப்பட்ட, விலகி சென்ற தலைவர்கள் அமர்ந்து நிச்சயமாக ஒரு முடிவெடுக்கிற பொழுது நல்ல முடிவாக வரும்.
ம். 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 ம்.
இந்த விஷயத்துல இந்த ஆறு பேர் சந்திச்சாங்கன்னு பேசுறோம்ல, இந்த ஆறு பேர் சந்தித்த போது திரு Edappadi Palaniswami சொல்லியிருக்காங்க, நீங்களே கட்சியின் பொதுச் செயலாளராக தொடருங்கள், உங்களையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் வேட்பாளராகவும் அறிவிக்கலாம்.
ம். ம். ம்.
விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்கள் எல்லோரும் வந்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா வழியில கட்சியை ஒன்றிணைந்து பயணித்து திமுகவை வீழ்த்துவோம்னு ஒரு அறிக்கை மட்டும் கொடுங்க.
ம்.
இந்த அறிக்கையை நாங்க ஆறு பேரும் எடுத்துட்டு போய் திரு ஓபிஎஸ்ஸையும் திருமதி சசிகலாவையும் சந்தித்து இந்த நிலைப்பாட்டுக்கு அவர்களை உடன்பட வைத்து கட்சியை ஒருங்கிணைப்போம், இந்த அளவுக்கு பேசியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த ஆறு பேர்ல மூணு பேரோடு நான் தொடர்பு கொண்டிருக்கேன், இன்னும் பேசிட்டு இருக்கேன்.
ஓ.
அதனால இந்த நிலைப்பாட்டு கூட அவர் ஒத்துக்கலை அப்படிங்கிற போதுதான் இவங்களுக்கு இன்னும் கோபம் வருது. இதை விட கொடுமை என்ன தெரியுமா? இந்த ஆறு பேர் என்னை சந்திச்சு பேசினதா பத்திரிகையில வருது, அது பச்சை பொய்ங்கிறார்.
ஆமா.
ஒரு தலைமை பண்பா இது? இவரை விட மூத்தவர்கள், கட்சிக்காக உழைத்தவர்கள், அவர்கள் ஆறு பேர் வந்து சந்திச்சதை பச்சை பொய்ன்னு நீங்க பொது வெளியில எப்படி சொல்லுவீங்க? ஆறு பேர் நீங்க அவர் சொல்லிட்டார்ல, நாங்க பார்த்தோம் பேசணும்னு சொல்லிட்டார்ல, இருந்தாரு, வைத்தியலிங்கம் இருந்தாரு.
அப்ப வேலுமணியும் பின்னாடி இருந்தாரு, இவரை கூட கேளுங்கன்னு சொன்னாரு. ஆமா.
அதுதான் கட்சியில ஒரு நிலைப்பாடு வருகிற பொழுது உடனேக்குடனே எதிர்வினை ஆற்றக்கூடாது, பொறுத்திருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க.
ம். ம்.
இன்னைக்கு வேலுமணியும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முடிஞ்சுன்னு என்ன சொன்னாரு? பாஜகவோட போயிருந்தோம்னா நம்ம பெரிய அளவுல வெற்றி, ஆனா சில பேர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அதனால ஒவ்வொரு முறையுமே ஒரு வினைக்கு எதிர்வினை என்று ஆற்றுவது என்பது கட்சியில பிரச்சனைகளை மேலும் உருவாக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான பார்வையில தான். ஆனாலும் புழுக்கத்தில் இருக்கிறாங்க.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், இந்த ஆறு பேர் முக்கிய முக்கிய நிர்வாகிகள் என்னை சந்தித்து பேசினார்கள், அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கன்னு சொன்னாங்க, அது இப்போதைக்கு சரியா வராதுன்னு சொல்லிட்டேன்னு சொல்லுங்களேன், உண்மையை சொல்லுங்களேன்.
ம். சரி.
நீங்க பச்சை பொய்ன்னு சொன்னா எந்த நம்பிக்கை அடிப்படையில உங்களோட அவங்க பயணிப்பாங்க?
ம்.
அரசியல்ல கட்சி முக்கியம் என்று கருதி அவங்க அமைதியா இருக்காங்க. நான் என்ன, இந்த பத்து நாட்களுக்குள்ள இந்த ஐந்து பேருமே Sengottaiyan எடுத்த முடிவு, Sengottaiyan கருத்து சரின்னு வந்துட்டாங்கன்னா இன்னும் பெரிய அளவுல இது ஒரு பிரளயத்தையே உருவாக்கும், அதிமுகவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம். இப்ப Edappadi Palaniswami என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ஒரே வாய்ப்பு, தன்னுடைய பிடிவாதத்தை தளர்த்தி கட்சியை ஒன்றிணைக்கு நான் தயார், நான் பொதுச் செயலாளர் முதலமைச்சர் என்கிற நிலையில் இருக்கிறேன், வெற்றி பெற்றதற்கு பிறகு ஆட்சி அதிகாரம் அந்த மூணு மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர்ல முடிஞ்சது.
ம். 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 ம்.
அப்போ வந்து தேர்தலை நடத்தி பொதுக்குழுவை கூட்டி கட்சியினுடைய தேர்தல் பைலாப்படி விதிப்படி தேர்தல் நடத்தி நாம போவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்னா அது கட்சிக்கு நல்லது, கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு நல்லது.
ம். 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 ம்.
இதே பிடிவாத நிலையில் யாரையும் சேர்க்க மாட்டேன் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்து திரு எடப்பாடியினுடைய அரசியல் எதிர்காலம் மட்டுமல்ல, அதிமுகவின் அரசியல் எதிர்காலமே பாழாகிவிடும்.
ம்.
அதனாலதான் இவங்க போர்க்குரல் எழுப்பி மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வர்றாங்க.
ம்.
வேண்டாம், நம்மளை நம்பி கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, இந்த இயக்கமே தொண்டர்கள் தொடங்கிய இயக்கம் தான் அதிமுக, அவங்கள நாம ரோட்ல விட்டுறக்கூடாது அப்படின்னு.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையா ஆட்சி வந்ததுன்னா கட்சி நடத்தவே முடியாது சார், எல்லாத்தையும் வலை வீசி இழுத்துருவாங்க.
ம்.
நாற்பது வயதுக்கு கீழே அதிமுகவில் பயணிக்கிற இளைஞர்கள் இனி அதிமுகவில் தொடர்வது நமக்கு எதிர்காலத்தில் பலனளிக்காது என்கிற நிலைப்பாட்டுக்கு வந்தா கொஞ்சம் பேர் திமுக, கொஞ்சம் பேர் தவெக, கொஞ்சம் பேர் சீமான் மணி அப்படி சிதறி போயிடுவாங்க.
ம். ம்.
அப்ப அதை வளர்த்தெடுத்து மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றலோ திறமையோ மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை என்பதுதான் நிதர்சனம்.
ஒரு சரியான நெருக்கடியை சரியான சமயத்துல Sengottaiyan வந்து எடப்பாடி அவர்களுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாமா?
நிச்சயமா நிச்சயமா கொடுத்திருக்கிறாரு. ஒரு எச்சரிக்கையாகவே இதை கொடுத்திருக்கிறாரு. பார்ப்போம் என்ன நடக்குது.
Okay sir. அப்புறம் அமமுகவும் அதாவது வெளியேறியவர்கள் மீண்டும் வரணும் அப்படின்னா டிடிவி தினகரனும் இதுல கன்சிடர் பண்ணப்படுவார். ஏன்னா அமமுகன்னு ஒரு தனி இயக்கம் கண்டுட்டார் அவரு. இப்ப மறுபடியும் merge பண்ணணும் அப்படின்னா உட்கட்சி மாவட்ட அளவுலயோ கிளை அளவுல எல்லா பிரச்சனைகளும் வரும். அது அமமுகவும் கன்சிடர் பண்ணுவாங்களா இல்ல அமமுக தனி இயக்கம் கண்டுட்டாங்கன்னா அதை விட்டுருவாங்க?
இல்ல, அமமுக வந்து தொடக்கத்திலிருந்தே நான் தனி கட்சி நடத்துறேன், ஒருங்கிணைந்த அண்ணா திமுகவோடு நான் கூட்டணி வைத்து தேர்தலை எதிர்கொள்கிறேன் அப்படின்னு தான் தொடக்கத்திலிருந்தே சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
அமமுகவையும் இணைப்பது என்று வருகிற பொழுது திரு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், திருமதி சசிகலா ஆதரவாளர்கள், திரு TTV Dhinakaran ஆதரவாளர்கள், இவர்கள் எல்லோருக்குமே கட்சியில மாநில பொறுப்புல இருந்து கிளை பொறுப்புகள் வரைக்கும் வரணும்.
ம்.
இப்போ அது தொடர்பாக இவர்கள் அமர்ந்து பேசி யாரெல்லாம் சீனியர் அவர் செயலாளராக இருக்கட்டும், எந்தெந்த கட்சியில யாரெல்லாம் ஜூனியரோ துணை செயலாளர், துணைத் தலைவர், பொருளாளர், அதுல அகாமடேட் பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஜே அணி ஜே அணி இணைந்ததுல அப்ப இதே ஃபார்முலா தான்.
ம். ம். ஓகே.
கட்சியில ஜானகி அணியில யாரெல்லாம் மூத்தவர்கள் பொறுப்புகள்ல இருக்காங்களோ முதன்மை பொறுப்புல இந்த ஜே அணியில வந்தவங்க எல்லாமே இணை துணைன்னு போட்டாங்க. ஜே அணியில சீனியர் இருந்தாங்க, செயலராக இருந்தாங்கன்னா ஜா அணியில இருந்தவங்களை இணை துணைன்னு போட்டாங்க.
ஒரு முன் அனுபவம் இருக்கிறதுனால அது வந்துரும்.
அகாமடேட் பண்ணாங்க. ஆமா ஆமா, அது அகாமடேட் பண்ணிட்டாங்க. அண்ணா திமுக பொறுத்தளவுல லட்சக்கணக்கான நிர்வாகிகள் இங்க இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
எந்த பொறுப்புக்கு எவ்வளவு வேணா கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது பிரிவுகள் இருக்கு.
ம்.
பேரவை, பாசற, தொழிற்சங்கம், இளைஞரணி, மாணவர் அணி, வழக்கறிஞர் பிரிவு, சிந்தனையாளர் பிரிவு நிறைய இருக்கு.
ம்.
அகாமடேட் பண்ணலாம் இவங்களை.
ம்.
அப்படி பண்ணினால் திமுகவை எதிர்த்து இவர்கள் அனைவருமே தீவிரமாக களமாடி திமுகவை தோற்கடிக்க வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
அது இல்லாத பட்சத்துல நான் மீண்டும் சொல்லுகிறேன், திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு திரு எடப்பாடி வழிவகுத்து விட்டார் என்கிற குற்றச்சாட்டு அவர் மீது வரும்.
ஓகே சார். கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார், டூ ஏர்லி டு ப்ரெடிக்ட்னு கூட சொல்லலாம். அதாவது அதிமுக ஒன்றிணைதுன்னு கூட ஒரு பேச்சு வச்சுக்கலாம். ஆனா ஒரு விஜய் வாக்கு எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு வாக்கு வந்து விஜய் பக்கமும் போற வாய்ப்பு இருக்கிறதுனால, அதிமுக பக்கம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறதுனால திமுக மீண்டும் ஆளுங்கட்சி கூட வர வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் ஒன்றிணைந்த அதிமுக ஒரு வேளை வெற்றி வாய்ப்பை இழந்துட்டாங்க அப்படின்னா இதோடைய பாதிப்பு ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை இல்லை, இப்போ ஒன்றிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒன்றிணைந்ததற்கு பிறகும் தோல்வி என்றால் ஒரு கணிசமான இடங்களில் வெற்றி பெறுவதற்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது.
ம். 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 ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறு இடங்களில் வெற்றி பெற்று மைனாரிட்டி
ம். தொண்ணூத்தி எட்டு இடங்கள்.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை வருகிற பொழுது தவெக ஒரு கணிசமான இடங்களை பெற்று அதிமுக தவெக கூட்டணி ஆட்சி கூட வரலாம்.
ஆ.
ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு இவர் சொன்னதுனால அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கிறது.
ம்.
அதுவும் இல்லை. பிரதான எதிர்க்கட்சியாக அதிமுக வந்துவிட்டாலும் கட்சி மீண்டும் உயிர் தெழுவதற்கு, மீண்டும் போராடி அடுத்த தேர்தலாவது வெற்றி பெறுவதற்கு ஒரு உயிர்ப்போடு இயங்கும்.
ம். ம்.
ஒன்றுபட்ட அதிமுக தொண்டர்கள் அந்த திமுக எதிர்ப்புணர்வில் இன்னும் தீவிரமாக களப்பணி ஆற்றுவார்கள் என்பது என்னோட பார்வை.
ம். ஓகே சார். சார் ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
மகிழ்ச்சி, நன்றி.